பாஜக சார்பில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மூன்று மாதத்திற்கு கையெழுத்து இயக்கம் நடக்கிறது. இது தொடர்பான பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சேலம் சீலநாயக்கன்பட்டியில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் பங்கேற்றார்.
இந்திய மொழிகள் வெறும் பேச்சு வழக்கோடு நின்றுவிடக்கூடாது, அவைகள் எழுத்து வடிவம் பெற வேண்டும். அந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் அவரவர்கள் மொழியிலே எழுதுகிற ஆற்றல், அவர்கள் மொழிகளிலே படைக்கின்ற படைப்புகளை உருவாக்குகிற ஆற்றல் அனைவருக்கும் வர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கல்விக் கொள்கை, அதாவது அந்தந்த மாநில மொழிகள், தமிழகம் என்றால் நம்முடைய மாநில மொழி தாய்மொழி தமிழ், அந்த தமிழ் மொழி கட்டாயமாக எல்லா பள்ளிகளிலும் கற்றுத்தர வேண்டும். அது ஒரு கட்டாய பாடம். தமிழ் கட்டாயமாக அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அது அடுத்து இணைப்பு மொழியாக, தொடர்பு மொழியாக ஆங்கிலம், அதற்கடுத்து விருப்ப மொழியாக ஆப்ஷனல் லாங்குவேஜ். அது இந்தியாவிலே இருக்கிற மொழிகளில் ஒன்று, நம்முடைய தேசத்துக்குள்ளே இருக்கிற மொழிகளில் ஒன்று. உங்களுக்கு தெரியும், பல சிபிஎஸ்இ பள்ளிகள், அதே போல பல்வேறு இன்டர்நேஷனல் பள்ளிகளில் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்று பிரெஞ்சை வைத்திருப்பார், ஜெர்மனை வைத்திருப்பார். அப்படி அந்நிய மொழிகள் இல்லாமல் இந்த தேசத்தின் மொழிகள். ஒசூர் பகுதியிலே பார்த்தால் ஏராளமானவர்களுக்கு, எண்பது சதவீத மக்களுக்கு தெலுங்கு தாய்மொழி. அவர்கள் தங்களுடைய மொழியை, ஏன் நேருக்கு, எந்த நேருக்கு, ஜவஹர்லால் நேரு இல்லை, நம்ம மாவட்டத்துக்கு மந்திரி இன்சார்ஜாக இருக்கிறாரே கே என் நேரு, அவர் தெலுங்கு தாய்மொழி தெலுங்கு, தெலுங்குல பேசுவார். நீங்கள் அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது அவங்க ஆட்கள்லாம் வந்தாங்கன்னா மாட்டலாடுவார். என்ன அது வந்து மாட்டலாடுறது கன்னடமா என்ன தெரியாது. அச்சா, தெலுங்கு அவர் தெலுங்குல பேசுவார். ஆனால் உங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் தெலுங்குல பேசும், எழுத தெரியாது. அது மிகப்பெரிய சமுதாயமாக நம்முடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயம்.
அவருடைய தாய்மொழி தெலுங்கு. ஆனால் வழக்கத்திலே இருந்து ஒரு பேச்சு மொழியாக மட்டும்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். காரணம், பள்ளிகளிலே இலவசமாக படிப்பதற்கு கற்பதற்கு வழி இல்லை. அரசு பள்ளிகளிலே அவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் அவர்களாலே ஃபீஸ் கொடுத்து சிபிஎஸ்இ பள்ளிகளிலோ அதே போல இன்டர்நேஷனல் பள்ளிகளிலோ அவர்கள் படிக்க இயலாது. அரசு பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள் தான். ஆகவே அவர்கள் கற்றுக்கொள்வதற்காக மூன்றாவது மொழியை ஏதேனும் ஒரு இந்திய மொழியை, தெலுங்குவை, கன்னடத்தவை, மலையாளத்தவை, வேறு எந்த மொழியை வேண்டுமானாலும் ஷெட்யூலில் இருக்கக்கூடிய இந்திய மொழிகளில் ஒரு மொழியை மூன்றாவது மொழியாகும். இதுதான். இதற்கென்று இப்படி கல்வியை உயர்த்துவதற்காக இதற்கென்று தனியாக வழங்கப்படுகிற சிறப்பு நிதி பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் அந்த நிதி தான் இந்தந்த வகையில் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த நிதி வழங்கப்படும். மற்றபடி கல்விக்காக வழங்குகிற நிதி எதுவுமே நிறுத்தப்படவில்லை. ஆண்டுதோறும் கல்விக்காக வழங்கப்படுகிற நிதியில் எதுவும் நிறுத்தவில்லை. அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் எதையும் குறைக்கவில்லை. எவ்வளவு? ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் கல்வித்துறைக்கு மாநில அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் வழங்கப்படுவது ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய். இதில் மத்திய அரசு இப்போ சொல்லியிருக்கிற இந்த திட்டத்துக்கு வழங்குறது ரெண்டாயிரத்தி சில்லரை கோடி. இதைத்தான் இந்த கண்டிஷனை ஏற்றுக்கிட்டா இதுக்கு இருக்கக்கூடிய இதில் பெரும்பகுதியான மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்றுத்தருகிற பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் படிக்கிறார்கள். ஸோ தனியார் பள்ளிகளில் மூன்றாவது மொழியை படிக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கின்ற சலுகை அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஏன் கிடைக்கக்கூடாது? நாங்கள் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மூன்று மாத காலத்திற்கு மக்களை சந்தித்து அவர்களுடைய அபிப்பிராயத்தை மூன்றாவது மொழி கற்றுத்தருவது சரியா இல்லையா என்று அவர்களிடம் நாங்கள் கையொப்பம் வாங்க இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சேலம் பெருங்கோட்டத்திற்கு உள்ளிட்டிருக்கிற கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து வருவாய் மாவட்டங்கள், என்னுடைய கட்சி அளவிலே ஒன்பது கட்சி மாவட்டங்கள். அந்த ஒன்பது கட்சி மாவட்டங்களுக்கும் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் மூலமாக, முக்கிய தலைவர்கள் மூலமாக இந்த படிவங்களை தருகிறோம். மக்களை சந்தித்து அவரிடம் கையெழுத்து கையொப்பம் பெற்று அதை நாங்கள் தமிழக முதலமைச்சருக்கு தரப்போகிறோம். இந்த நாட்டிலே தான் இவ்வளவு பேர் இதை விரும்புகிறார்கள் என்று அவருக்கே காரணம், முதலமைச்சராக இருப்பவர் கூட தவறு செய்தால் அவரை திருத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆக அவருடைய தவறை திருத்துவதற்காக, அவருடைய தவறான புரிதலை சரிபடுத்துவதற்காக, ஏதாவது பித்தம் கத்தம் பிடித்திருந்தால் அதை தெளிவைப்பதற்கு மருந்து கொடுத்தாக வேண்டும். ஆக அந்த மருந்தாகத்தான் இந்த கையொப்ப வேட்டையை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஒன்றாம் தேதியிலிருந்து இது தொடங்கப்படுகிறது. இந்த ஒன்பது மாவட்டங்களில் குறைந்தபட்சம் நாங்கள் பத்து லட்சம் கையொப்பங்கள், இன்னும் அதிகமாக இந்த மக்கள் வழங்குவார்கள். எங்களுடைய நிர்வாகிகள் போய் அதை வாங்க வேண்டும், அவ்வளவுதான். மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் உட்காருவதற்கு நாற்காலியை சரி செய்யும் அளவுக்கு இந்தியாவுடைய பிரதம அமைச்சருக்கு மிக உயர்ந்த இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய பிரதம அமைச்சர் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறார் என்பதை ஸ்டாலின் மறந்துவிடக்கூடாது. உலகத்தரத்திற்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு நூறாவது சுதந்திர தினத்தை காணுகிற போது வல்லரசு நாடுகளுக்கு இணையாக அல்ல, வல்லரசு நாடுகளையே வழிநடத்துவதற்கு பாரத தேசம் ஒரு உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் சேர்த்த முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு பாரத பிரதமர் தன்னுடைய திட்டங்களை ஆட்சியினுடைய ஒவ்வொரு அங்குலத்தையும் நகர்த்தி கொண்டிருக்கிறார்.